சரஸ்வதி பூஜை என்று வாத்தியாரிடத்துல ஒப்படைச்சாச்சு.
சரஸ்வதி பூஜை என்று சரி, என்ன சொல்லிக் கொடுக்கின்றார்?
வாத்தியார் என்ன சொல்லி கொடுக்கிறார்? ஏ அப்ப வல்லரக்கா, அறிவோம் நன்றாக குரு வாழ்க குருவே துணை
ஐயா ஐயோ
சொல்லிடுவாங்க.
திக்காம படிடா, திக்காம படி. எப்ப அவனுக்கு சொல்லணும்னு ஆசைதான்ப்பா.
சரி,
சின்ன பாலகம் பத்தில 5 வயசு ஆகுது, அதனாலதான் அப்படின்னு
ஓ அதனால
வாசப்பு சரியா கேட்கறது.
நம்ம வயசா இருந்துச்சுன்னு சொன்னா அறிவோம் நன்றாக குருவாழ்க குருவே துணைன்னு சொல்லியிருப்பான்.
அப்படின்னு சொல்லிடுவான்.
ஆமோ அமையா.
ஆமா, அப்ப வல்லரக்க ராஜனுக்கு என்ன என்ன பாடம் எல்லாம் சொல்லி கொடுக்கிறார்?
சரி, என்ன என்னம்மா சொல்லி கொடுக்கின்ற?
அண்ணா ஈனா ஊனா ஊ அண்ணா ஏனா ஏ என்ன
அதே
அப்ப அந்த வல்லரக்க ராட்சதன்
சரி, அம்மா என்ன என்னம்மா கட்சி வருகின்றார்?
என்ன என்ன படித்து வருகிறான்? 4 வேதம், 6 சாஸ்திரம், 11 புராணங்கள்,
சரி, 6 சாஸ்திரங்களையும் அடேங்கப்பா 11 புராணங்கள் இருந்திருக்கு.
ஆமா 64 கலைக்கியானம், 96 தத்துவம், 108 ஆகமங்கள்,
சரி, ஆமோ ஆமையா, ஆமா 96 தத்துவங்களையும், ஆமா 108 ஆகமங்களையும் படிக்கிறான் தாய்.
இத்தனையும் படித்து வருகிறான்பா.
எனக்கு தெரிஞ்சனா தமிழ், இங்கிலீஷ், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல், சமூக அறிவியல், இந்த 5 பாடம் தான் எனக்கு தெரியும்.
சமூக அறிவியல். சரி,
அடேங்கப்பா படியாத படிப்பே கிடையாது போலுங்க.
கிடையாதுப்பா.
ஆமா, அதுக்கடுத்து காலேஜ் போனேன். அங்க என்னெல்லாமோ சொல்லுதாங்க, அக்கௌண்டன்சிங்க.
என்ன சொல்லி கொடுத்தாங்க? சரி, படிச்சு அப்படி
அடுத்தது நிறைய வருது தாய். ஆமா, பாடத்தையும் படிச்சேன், பாடம் சொல்லி டீச்சரையும் படிச்சாச்சு, முடிச்சாச்சு.
டீச்சர்
டீச்சர் பேர் ஒவ்வொன்றையும் மனப்பாடம் பண்றதுல காலேஜே முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சுச்சா?
சரியா போச்சு போல நேரம்.
ஆமா,
அவன் பேருக்கு பெல்லிங் கண்டுபிடிக்க முடியல, பாதி வாழ்க்கையே ஓடி போச்சுதான்.
போச்சா?
ஒவ்வொரு பொண்ணுகிட்ட ஒவ்வொரு பிள்ளைங்க கேட்டு கேட்டு கண்டுபிடிச்சு முடிச்சாச்சு.
சரி, முடிச்சாச்சு.
ஆனா நோட்ல பெண்ணு இல்லை, அவன் பேர் தான் இருக்கு.
ஆமா, நினப்பு.
வேற வாசம். சரி, அந்த நாள்ல ஆமா ஐயா, ஆமா வயது 17 வயது ஆச்சு.
அப்படி இருக்கிற போது வல்லரக்க ராஜனுக்கு வயது 17. அவ என்னதான் படிக்கட்டும் ஐயா, அவனுடைய குலத்திற்கு தகுந்தவாறு படிக்கணும் இல்ல?
சரி, இப்ப சொன்னீல, இது வாஸ்தவமான விஷயம் தாயி.
என்னப்பா?
நம்ம என்னத்தை தான் படிச்சாலும் சரி, நம்ம குலத்திற்கு தகுந்தவாறு படிக்கணும் அம்மா.
ஆமா, சரி,
இப்ப பாருங்க, என்னத்தை தான் காலேஜ் முடிச்சாலும் நம்ம குலத்திற்கு தகுந்தவாறு அடிக்கலையா?
ஆமா,
நீங்க என்னத்தை தான் பார்மசி படிச்சாலும் உங்க இடத்துல வந்து இருக்கலையா?
வரலையா?
அங்க பாருங்க, அந்த அம்மா MABL படிச்சிருக்கு.
இருக்கலையா? MABL படிக்காரு,
இவர் என்ன படிச்சிருக்காரு? இவருக்கு ஐடி முடிச்சிருக்காரு.
ஐடி எனது அம்மை பியல்
ஒவ்வொரு அவ அம்மா பிஎல் படிச்சிருக்கா. அவ பிஹெச்டி கண்ணாடி போட்டாரு. பிஹெச்டி எல்லாம் ஒவ்வொரு பட்ட டிகிரிகளா இருக்கு.
இருக்கு. படிப்பு வேணுமில்ல?
சரி, கண்டிப்பா வேணும்.
ஆமா.
அதனால குலத்திற்கு தகுந்தவாறு படிக்கணும் அம்மா.
என்று வல்லரக்கராஜன் அவனுடைய குலத்திற்கு தகுந்தவாறு என்ன படித்து வருகிறான் தெரியுமா?
சரி, என்ன என்னமா கற்று வருகின்றார்?
யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் எழில் சிறந்த தொழில் படித்தான்.
குதிரையேற்றம் தொழில் படித்தார்
கூடு விட்டு கூடு வாய்வான் குலத்தொழிலே கற்றுணர்ந்தான்.
கூடுவாயோ உணர்ந்தார்
படியாத படிப்பும் இல்லை, படியாத படிப்பும் இல்லை, படித்தானே வல்லரக்க.
படிக்காத படிப்பும் இல்லை, படிக்காத படிப்பும் இல்லை, படித்தானே வல்லரக்கே.
ஓ வல்லரக்க ராஜ மன்னன் அவனுடைய குலத்திற்கு தகுந்தவாறு யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் எழில் சிறந்த தொழில் படித்தான்.
குலத்திற்கு தகுந்தவாறு அடேங்கப்பா, யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் படிச்சிருக்கிறான்.
அவன் யானையாட்டம் படிச்சிருக்கான், நான் நாலு பழையாரம் படிச்சிருக்கிறேன்.
அதுதானே நமக்கு தெய்வம்.
ஆ,
அவன் அவன் குலத்திற்கு தகுந்தவாறு யானை ஏற்றம் படிச்சிருக்கான்.
சரி,
நீங்க நம்ம குலத்திற்கு தகுந்தவாறு பனையேற படிச்சிருக்கீங்க.
ஆமா, தேவைதான்.
நம்ம குலத்துக்கு யாருமே தேவையா?
உனக்கு தெரியுமாப்பா?
யாருமே
நம்மளுக்கு ஏற தெரியாது. நம்ம தாத்தா தான் ஏறி அந்த குல தொழிலே என்னது, பனை ஏறுதான், பயிர் விற்க தான் நம்ம வேலை.
நம்ம தாத்தா என்ன ஏத்தி மேல கொண்டு உட்கார வச்சா உட்கார்ந்து பிடிச்சுக்கிட்டு கீழே இறங்கி தெரியாது.
அது உட்காந்துருவோம்.